வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஒரு 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க யாரும் பார்க்காதீங்க. ஏன்னா வந்து இதில் ஒரு சில நம்ம பேட் வேர்ட்ஸ் பேசுகிற மாதிரி இருக்கும், தேவையில்லாமல் கிடையாது. யாருன்னு பார்த்தீங்கன்னா ajith ஃபேன்ஸை பற்றி ரொம்ப மட்டமாகவும், vidaamuyarchi படத்தை பற்றி ரொம்ப கேவலமாக, அதாவது இந்த படத்தை வந்து 225 கோடி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தோட வசூலே மொத்தமாக 20 கோடி தான் வரும், 200 கோடி லைக்காவுக்கு நஷ்டம் ஆகும். ajith வந்து பேசாமல் இதில் இருக்கிற அந்த ஸ்டோரியை வந்து ஒரு அறிக்கையாக விட்டுருக்கலாம், வேற ஏதாவது படம் லைக்காவுக்கு பண்ணி கொடுத்துருக்கலாம். மொக்க படத்தை மொக்க படம் தான் சொல்ல முடியும், வேற எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்து ரொம்ப கேவலமாக ஒரு 3 பசங்க பேசிட்டாங்க. உண்மையிலேயே அவங்களாம் வந்து அவங்க அம்மாலாம் பத்தினியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவனுங்களாம் ஒரு அப்பனுக்கு பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சத்தியமாக பல பல விந்தனுக்கு பிறந்த பரதேசி நாய்ங்க வந்து என்னென்னமோ காசுக்கோசரம் எதை வேணா பிடிச்சி போவானுங்க. சத்தியமா அவங்கெல்லாம் என்னதான் பண்றது இவனுங்க. அதே மாதிரி எங்கேயோ போயிட்டு ஒரு தேட்டரில் செருப்படி வாங்கிட்டு வந்துருச்சு ஒரு நாய். நான் எந்த சேனல்னு சொல்ல மாட்டேன், யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லலை. நீ வந்து என்ன வேணா இப்போ உங்களால் முடிஞ்சது பார்த்துக்கோங்க. நான் வந்து அதை அதாவது இது இந்த மாதிரி குற்றம் எவனோ அவனை தான் சொல்கிறேன் நான். குற்றம் உள்ள நெஞ்சு தான் குறுகுறுக்கும். அந்த தேங்க எங்கேயோ போயிட்டு செருப்படி வாங்கிட்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல, அடி போட்டு பொழந்துக்கிறானுங்க. அப்புறம் வந்து கதறிட்டு இருக்கிறானுங்க, எங்கள் மேலே கை வைக்கிறதுக்கு எவன்டா, கை வைக்கிறதுக்கு தைரியம் தான் அப்படி இப்படின்னு கதறிட்டு இருக்கிறானுங்க. நீங்கள் இப்படிலாம் வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி எங்கேயோ பணம் வாங்கி தின்னுட்டு ஊம்பு வச்சுலாம் பேசிட்டு இருக்கிறீங்க. உங்கெல்லாம் வந்து அப்புறம் செருப்பால் அடிக்காம என்ன பண்ணுவாங்க தேங்களா? பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஏன் சேனலில் வீடியோ போடாமல் இருக்கிறேன்? அதெல்லாம் பேசி vidaamuyarchi படத்தோட வசூல் பற்றி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ ஜப்பானுங்கிறானுங்க, ஜெர்மனிங்கிறானுங்க, துபாய்ங்கிறானுங்க. அங்கங்கேருந்து ஃபோன் பண்ணி படம் ஃபஸ்ட் ஷோ வந்தாங்க, ரெண்டாவது ஷோலாம் வந்து யாரும் காணோம், மூணாவது ஷோலாம் யாரும் இல்லை. அங்கேருந்து இவங்க ஓத்தா ஃபோன் பண்ணியிருப்பா, உங்கள் அம்மா ஃபோன் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அங்கேருந்து ஃபோன் பண்ணி யாரும் வரல, யாரும் உங்கள் அம்மா கிட்டியா பசங்களா? நம்மளும் பேசக்கூடாதுன்னு பார்க்குறோம். ரொம்ப எல்லை மீறி போகிறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் தேவைதான். ஜப்பான் ஜெர்மனிலேருந்து உன் பொண்டாட்டிக்கு இன்னொரு புருஷங்க ஃபோன் பண்ணானா என்னன்னு தெரில, என்னென்னமே சொல்கிறீங்களே. எப்பட்றா உங்களால் இப்படி இருக்க முடியுது? காசு கோசம் எதனாலும் எதை வேணாலும் வாயில வச்சு செய்வீங்களா? எதை வேணால் தும்பிங்களா? பீய கூட தும்பிங்களா? வயிற்றுக்கு சோறே தங்க மாட்டீங்களா? கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே உங்களுக்கு கிடையாதா? நீங்களும் அப்புறம் என்ன மயிர்கிட்ட நீங்களாம் உயிர் வாழ்றீங்க?
தொடர்ந்து நீங்க வந்து இப்படி பண்றதுக்கு உன் பேர் நான் சொல்லலை, நான் வந்து இந்த மாதிரி தப்பு பண்றவனு தான் சொல்றேன். குற்றமுள்ள நெஞ்சு தான் குறுகுறுக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து அதாவது வேணும்னே பொய் செய்தியை பரப்பக்கூடிய பசங்களுக்கு தான் இந்த வீடியோ. உண்மையை சொல்றவங்களுக்கு நம்ம எதுவுமே சொல்றது கிடையாது, அவங்க நேர்மையாக பண்றாங்க, ஓகே. தொடர்ந்து பொய்ய ajith மேல வன்மத்துல தொடர்ந்து பொய்யை பரப்பி ajith ஃபேன்ஸுக்கு எதிராகவும் ajith படத்துக்கு எதிராகவும் இந்த படம் வந்து 200 கோடி தயாரிப்பாளருக்கு நஷ்டம் ஆகுமா? ஓத்தா உங்க அம்மா சொன்னாலா உனக்கு 200 கோடி நஷ்டம்னு? நேற்று தான் ரிலீஸ் ஆகிக்குது, எல்லா பக்கமும் கூட்டம் போயிட்டு இருக்குது. புக் my ஷோவில் டிக்கெட்லாம் ஃபுல்லாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று வந்து இவ்வளோ வசூல் ஆகிருக்குது, இன்னைக்கு ஒரு வசூல் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேட்டரில் வசூல்னு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் நெட்ஃப்ளிக்ஸு, சேட்டலைட்டு அது இதுன்னு விற்றுருப்பாங்க. தயாரிப்பாளருக்கு எப்போ நஷ்டம் ஆகும்? இங்கேயோ போயிட்டு விட்டு வந்துட்டு இங்கே வந்து சொம்பு அடிச்சுட்டு இருக்கிறீங்க. தேவையா பசங்களா? காசுக்கொசரம் என்ன வேணால் பண்ணுவானுங்க, யாரை வேணால் கூட்டி கொடுத்து சம்பாதிக்கிற ஆளுங்க தான் இவனு 3 பேருமே. உண்மையிலேயேங்க கூட்டி கொடுத்து சம்பாதிச்சுக்குவானுங்க அவனுங்க கண்டிப்பாக. இதில் வேற அவன் பொண்டாட்டி இவன் வச்சுக்கிறது, இவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறது, எப்படி பிள்ளைங்கிறானுன்னு தெரில. நான் இதில் வந்து சத்தியமாக சொல்கிறேன், யாரையுமே குறிப்பிட்டு சொல்லலை, இவங்க இந்த சேனல் அப்படின்னு சொல்ல கிடையாது. இந்த மாதிரி தப்பாக வேணும்னு பொய்யை பரப்புற அந்த பசங்களுக்கு தான் இந்த வீடியோ. மற்றபடி வந்து உண்மையை பேசுகிற நிறைய நல்ல உள்ளவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் கிடையாது. சரியான கருத்து சொல்கிறாங்க, அவங்களுக்குலாம் கிடையாது. திட்டமிட்டு இந்த vidaamuyarchi படத்தை வந்து எங்கேயோ காசு வாங்கிட்டு இங்கே வந்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ போடுறோம். வந்து இதில் வந்து யாரையும் குறிப்பிட்டு பேசலை. இந்த மாதிரி ரொம்ப கீழ்த்தரமாக ஒரு 3 பசங்க பண்றாங்க, 3 பேரோ 2 பேரோ அது ஒருத்தரோ பேசுற. ஏன்னா நீங்க பண்ற வேலை மயிரை பிடிக்குது. அது இல்லாம இவனுங்க என்ன பண்றானுங்க, நைட்ல வந்து மாமா வேலை பண்ணி பிராத்தல் வேலை பண்றாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துக்குது. அப்படி கூட இருக்கலாம். இவனுங்க முகரையெல்லாம் பார்த்தா வந்து இது அப்டேட் சொல்றது, சினிமா நியூஸ் சொல்ற மூஞ்சி மாதிரியே இல்லை. இது விபச்சாரம் பண்ற குரூப் மாரி தான் இருக்கிறானுங்க. இவனுக்கு முகர கட்ட புண்டையெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்குது. உன் குடும்பத்தை இழுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனா நீ வந்து இப்படி இந்த மாதிரி பண்றவங்களுக்கு தான் அந்த மாதிரி வாயில் நிறைய வருது. சரி மகன், இந்த வீடியோவில் நம்ம யாரையும் குறிப்பிட்டு பேசல. அந்த மாதிரி நெகட்டிவ் பரப்புற ஒரு சில பசங்களுக்கு மட்டும் தான் இந்த வீடியோ. அவனுங்களுக்கு போய் காசு கொடுக்குற இடத்துல போய் நல்லா போயிட்டு இங்கே வந்து ரொம்ப அடிச்சுக்கிட்டு கதறிட்டு இருங்க vidaamuyarchi படத்துக்கு எதிராக. எல்லாரும் நல்லா இருக்குதுன்னு சொல்லி படத்தை பார்த்துட்டு இருக்கிறான். தயாரிப்பாளருக்கு 200 கோடி நஷ்டம் வரும்னு சொல்லி தேவையா பசங்க பேசுறாங்க. என்னோட மனக்குமுறலை வந்து பேசியிருக்கிறேன். நீங்க அந்த மாதிரி ரொம்ப நெகட்டிவா பேசக்கூடிய இந்த படத்துக்கு வந்து சம்மந்தமே இல்லாத நிறைய பேர் வியூ பண்றாங்க. இந்த படத்துக்கு வந்து பாசிட்டிவ் மைனஸ் அப்படின்னு இருக்கும், அதை பேசுறாங்க, ஓகே.
இது படமே கிடையாது, மொக்க, இதெல்லாம் என்ன படம், மயிர் படம் அப்படின்னு சொல்லி பேசினா யாருக்குங்க கோவம் வராது? அத்தனை கோடி போட்டு படம் எடுத்து படம் நம்ம பார்த்துருக்குறோம், படம் நல்லா தான் இருக்குது. நான் காமனாக தான் பேசுறேன். ஒரு சில ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது, அதுக்கப்புறம் கதை பிக்கப் ஆகுது, நல்லா தான் இருக்குது, எங்களுக்கு பிடிச்சிருக்குது. இவனுக்கு இன்னொன்று என்னன்னா, நிறைய மொக்க படத்தெல்லாம் சூப்பர் படம் சொல்லி நல்லா ஓடுவானுங்க, அதெல்லாம் வந்து எல்லாரும் நம்புவாங்க, இதை வந்து யாரும் இது பண்ண மாட்டாங்க. சரி நண்பர்களே, நம்ம இதுக்கு மேலே நான் வந்து பேச விரும்பல, என்ன வாயில் நிறைய கெட்ட வார்த்தைகள் வருது. இந்த வீடியோ இந்த மாதிரி வந்து இந்த படத்தை வேணும்னே திட்டமிட்டு இந்த படத்துக்கு வந்து ajith மேலேயும் இந்த படத்துக்கும் திட்டமிட்டு நெகட்டிவ் பரப்பக்கூடிய அந்த பரதேசிகளுக்கு தான் இந்த வீடியோவை தவிர நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை.